வணக்கம். உங்கள் அம்புட்டு பேருக்கும் கும்பிட்டுக்கிடுறேன். இந்த ஒம்பது நாளும் சுண்டல் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன்னு சொன்னேன்னா, இன்னைக்கு எத்தனாவது நாள் எனக்கு அது கூட நினப்பு வரல. ஏன் தெரியுமா? பாசி பருப்பை போட்டு நல்லா ஒரு விசில் ரெண்டு விசில் வரட்டுமுடி அப்படின்னு சொன்னேன். இதை பாருங்க, இப்படி வேக வச்சா நான் என்னத்தை சுண்டலை படுறது? அப்போ நான் என்ன செய்யறதுன்னா ஒன்றும் செய்ய வேண்டாம், இதில் இம்புட்டு வெல்லத்தை போடுறேன். ஆ, எனக்கு வர கோவத்துக்கு, ஆனால் சாமி விஷயம் கோச்சிக்க கூடாது. வெல்லத்தை போட்டு அது தலையிலேயே கொஞ்சம் ஏலக்காய் பொடியும் போட்டு கொஞ்சம் நெய்யையும் ஊற்றி, முந்திரிப்பெல்லாம் தா தாளிக்க நேரமே இல்லை. ஏன்னா எனக்கு இப்போ அம்புட்டு கோபம் வருது. சாமிக்குன்னு செய்ய ஆரம்பிச்சுட்டு அதை வீணடிக்கலாமா? இல்லை, இதை பாருங்க, இதில் நான் என்னத்தை சுண்டல் செஞ்சுருக்க முடியும்? சரிப்போ, இந்த சூட்டில் வெல்லம் கரைஞ்சிருச்சு. வெல்லம் கரையவும் கொஞ்சம் பால் எடுத்து அது மேலே ஊற்றிட்டு முந்திரி பருப்பெல்லாம் தாளித்து கொட்டாத சமயோஜிதமாக ஒரு பாயசம் செஞ்சுட்டேன். இன்னைக்கு அந்த துர்கா லட்சுமி சரஸ்வதி நினைக்கிறாங்க போல இருக்கு, நீ எப்பப்பாரு ஒரே மிளகாயும் பெருங்காயமாக போட்டுட்ருக்க, ஒரு நல்ல இனிப்பாக ஒரு சுண்டல் தானே காட்டின, எங்களுக்கு இனிப்பாக ஒரு பாயசம் வேணும் அப்படின்னு அவங்க நினச்சிருக்கணும். தா செஞ்சுட்டேன். நீங்கள் எதுவாக இருந்தாலும் அப்படி தான் ஏற்றுக்கணும். வாழ்க்கையில் ஏற்ற இறக்கம் இருக்கும். நீங்கள் யாரும் பயந்துடாதீங்க. ஆ சுண்டல் இன்னைக்கு முடியாதே அப்படின்னு நினைக்காதீங்க. சுண்டல் இல்லாட்டி என்ன, பாசி பருப்பில் பாயசம் செஞ்சுட்டோம்ல. இதுக்கு மேலே மட்டும் நான் ஒன்று செய்ய போகிறேன். தேங்காய் துருவல் இருக்குல்ல, அதை கொஞ்சம் நெய்யில் நல்லா செவக்க வறுத்து இது தலையில் போட்டுவிட்டோம்னு வச்சுக்கோங்க, இதை விட சூப்பர் பாயசம் கிடைக்காது. சரிங்களா? இதோ இப்போ திருப்பி வச்சுருக்கேன். இப்போ வாச்சும் சுண்டல் சரியாக வரும்னு நினைக்கிறேன். தேவையான பொருட்கள்: பாசிப்பருப்பு, கடுகு, பெருங்காயம், உப்பு, கேரட் துருவினது, வெள்ளரிக்காய் துருவினது, கொத்தமல்லி, சுக்கு பொடி, தேங்காய், மாங்காய், பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி, எலுமிச்சம்பழம், எண்ணெய். அப்பாடி, ஒரு வழியாக நல்லா வேக வச்சு கொண்டாந்துட்டா. இனி கவலை இல்லாமல் செஞ்சிருவேன். சொல்கிறோம், அதெல்லாம் வாச்சாம் பொழைச்சாம்பாங்கல்ல, அதுதான். அமைஞ்சா சரி, அமைய வச்சிருவோம்ல. எண்ணெய் காயவும் கடுகை போட்டு, இதுக்கு உளுத்தம்பருப்பு வேணுங்கிறது இல்லை, அது நல்லா. ஏபிள்ள என் கரண்டி பிள்ள ம் எல்லாத்தையும் கிட்ட வைக்க மாட்டியாக்கும். கடுகு நல்லா படபடபடன்னு வெடிக்கவும் பச்சை மிளகாயை போட்டு நல்லா வதக்கணும். இப்போ இதே ராமநவமிண்டா இதை வேகவே வைக்க மாட்டோம். நல்லா ஊற வச்சு அந்த பருப்புலேயே எல்லாத்தையும் போட்டு பச்சையாக சாப்பிடுவோம்ல, கோசுமல்லி அப்படிம்பாங்க. அப்புறம் இஞ்சி அது வறுபடவும் இந்த ம் சில சமயம் சமையல் செய்யும்போது கூட மாஸ்க் போட்டுக்கணுமோ ஆத்தா. இதுதான் சரியான பதம். இந்த இஞ்சி பச்சை மிளகாய் காரம் போதும் இதுக்கு. ஆச்சா, இப்போ இதில் உப்பு போட்டு வேக வைக்கல, ஆகையினால தேவையான உப்பை போட்டுப்புட்டு என்னோட மந்திர பொடி ஒன்று வச்சுருக்கேன்ல, இந்த இலையாட்டம் மலரணும் பாருங்க. அந்த இலையாட்டம் மலரணும்னு சொல்கிறத இன்னைக்கு கண்ணாலேயே பார்க்குறோம். இந்த இந்த என்னோட சுக்கு பொடி நீ என்ன எல்லாம் போட்டுவிட்டோமா? சரி, இப்போ அடுப்பை அணைச்சிப்புடுவோம். உப்பு போட்டாச்சு, காரம் போட்டாச்சு, இஞ்சி போட்டாச்சு, கருவேப்பிலை போட்டாச்சு. இனி அடுப்பை நிறுத்திப்பிட்டு லேசாக சூடு இருக்கும்போது மாங்காயை போடணும். அது ஏன்னு கேட்டாக்க கடலை அந்த பட்டாணி சுண்டலில் நறுக்குன்னு ஆப்பிடணும். இப்போ இது துவண்டு போகணும். இந்த சூட்டில் மாங்காய் துவண்டுரும். அப்புறமா கண்ணுக்கு அழகாக இருக்கும். என்ன, இந்த கேரட், வெள்ளரிக்காய், தேங்காய் எல்லாம் போட்டோன்னா. ஆனால் பாருங்க, இன்னைக்கு பாசி பருப்பில் சுண்டல் பண்ணணும்னு நான் ஆரம்பித்து ஒரு பாயாசம் பண்ணி அதே மாதிரி ஒரு சுண்டலும் நினைச்சதை முடிச்சிட்டோம்ல. அதுக்கும் இறைவன் அருள் வேணும். அது எனக்கு நல்லா புரியுது. இப்போ எப்படி இந்த ராட்சசங்களெல்லாம் தேவி அழிச்சாலோ அவ மனசு வச்சா எல்லாம் நடக்கும். அது போல தான் இன்னைக்கு பாருங்க, அதுவும் நல்லா அமைஞ்சு போச்சு, இதுவும் நல்லா அமைஞ்சு போச்சு. இப்போ இதுக்கு மேலே அழகா கொத்தமல்லியை போட்டு தூவி விட்டுருவேன்ல. நவராத்திரி சுபராத்திரி. நல்ல வேளையா அது சுபராத்திரியா முடிஞ்சிச்சு. இல்லாட்டா இன்னைக்கு நவராத்திரி முத்து பேச்சுக்கு இருக்குன்னு நினச்சிருந்தேன், இல்லை. ஏங்க இவ்வளோலாம் செஞ்சேன், எலுமிச்சம்பழம் புழிஞ்சேனா? ஏன் புளியலன்னு நீங்கள் கேட்கணும்ல. புழிஞ்சிடுறேன். ஆக மொத்தம் இன்னைக்கு நல்ல ஒரு சுண்டல், நல்ல ஒரு பாயசம். இருங்க, ஏன் சாமிக்கு எடுத்து வச்சிடுறேன். சைக்கிள் ஊதுபத்தி பணம் நல்லா இருக்கும், அதோட புகை நல்லா இருக்கும் எல்லாம் சொன்னேன்ல, அதை போல தான் அதுக்குள்ள இருக்கிற இந்த ரெண்டு சக்கரம் எல்லாம் ஓடுது, அது போல தான் இன்னைக்கு ஒரு காரம் ஒரு இனிப்பாச்சு. ஆக மொத்தம் சாமிக்கு இன்னைக்கு டபுள் தமாக்கா. அப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இந்த சுண்டலை சாப்பிட்டுட்டு அந்த பாயசத்தையும் சாப்பிட்டுப்புட்டு எங்கள் எல்லாரையும் நல்லா இருக்கணும்னு வாழ்த்தி விட்டுருங்க. நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்.